Nuvali Viziyaadi ஊடக நேயர்களுக்கு சுப்பிரமணிய பாண்டியனின் அன்பு வணக்கங்கள். வேரும் திரிபும் பகுதியில் ஏழாவது பகுதியில் நான் உங்களை சந்திப்பதில் மிகவும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி போட்டிருந்த அத்தனை பழமொழிகளுக்கும் நல்ல நீங்கள் உங்கள் கருத்து தெரிவிக்கிறது, இது மாதிரி தொலைபேசியில் வாழ்த்து தெரிவிக்கிறது, இதெல்லாம் செய்யறதுனால இன்னமும் எங்களுக்கு எனக்கு உற்சாகமும் ஊக்கமும் கிடைக்கிது. ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து எனக்கு இது மேலே ஒரு ஆதரவு கொடுங்க. நன்றி. நம்ம இந்த வாரம் என்ன பழமொழி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண் புத்தி பின் புத்தி அப்படின்னு சொல்லி இந்த பழமொழி. இந்த பழமொழியோட வேறு என்ன, இது எப்படி இன்றைக்கி தெரிஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி எப்படி தெரிஞ்சிருக்கு பெண் புத்தி பின் புத்தி? பெண்கள் வந்து எந்த விஷயத்தை செஞ்சாலும் சரி, உடனே அவங்களுக்கு வந்து ஒரு நெ ஒரு நெகட்டிவ் தான், ஒரு எதிர்மறையான கருத்து தான் வரும் அவங்க எது செஞ்சாலும். குறிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு கூரை வீட்டில் இருப்பாங்க, ரொம்ப நாளாக கூரை வீட்டில் இருப்பாங்க. அது நம்ம எப்படி நம்ம வந்து ஒரு மெத்த வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பொம்பளை பிள்ளைங்க இருக்கும், பெரிய பிள்ளையாக ஆகும், ஒரு வீ அதுக்கு ஒரு வீடு வேணும், அதுக்கு நல்ல ஒரு மரபு தரவாக இருக்கணும்னா அதுக்கு ஒரு நல்ல ஒரு இடம் ஒரு வேணும், அதுக்கு ஒரு கல் வீடு தான் நல்லாயிருக்கும், ஒரு வந்தால் போனால் வந்தால் போனால் தங்கறதுக்கு ஒரு இடம் வேணும். இன்னும் பெருசு பெருசாக ஆக நமக்கு எல்லாம் ஒரு ஒரு நம்ம நல்லா இருக்கணுமே, ஒரு எல்லாருமே நம்மளும் ஒரு கௌரவமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்படுவாங்க. இப்போ ஜென்ஸை பொறுத்த மட்டும் உங்களுக்கு அந்த எந்த வீடாக இருந்தாலும் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகலாம், இருக்கிறத வச்சு எப்படி பார்த்துட்டு போகலாம் தான் முயற்சி பண்ணுவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு எப்படி அப்படிலாம் பிளான் திட்டமிடுவாங்க. அந்த நேரத்துக்கு உடனே என்ன பண்ணுவாங்க, சரி வீடு கட்டலாம்னு இவங்களுடைய வற்புறுத்தின் பேரில் அது ஒரு கடன் உடனே வாங்கி வீடு கட்டுறாங்கன்னு வச்சுங்களேன். அது என்னென்னா திட்டமிட்டு நம்ம எவ்வளோ கட்டணும்னு நினச்சோமோ அதோட கொஞ்சம் அதிகமாக போயிடும் அந்த வீடு, வீட்டோட செலவு. அப்போ என்ன பண்ணுவாங்க, நான் இப்போ பெரும் கடங்க, அவங்க என்ன வீட்டுக்காரர் என்ன பண்ணுவார், நம்ம பெரும் கடன்காரன் ஆகிட்டேன், ஒன்றால் தான் கடன்காரன் ஆகிட்டேன் அப்படின்வாங்க. மாமியார் என்ன பண்ணுவாங்க, உன்னால் என் பிள்ளை பெரும் கடன்காரன் ஆகிட்டான், கடலில் கொண்டு இழுத்து விட்ட, பெண் புத்தி பின் புத்தின்றது சரியாக தான் இருக்குது, உன் பேச்சு கேட்டு செஞ்சாங்க பாரு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை போட்டு கருக்கி கொட்டுவாங்க. ஆனால் இதே காலப்போக்கில் அந்த வீடு கட்டி ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஆச்சுன்னு வச்சுங்களேன், அப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாரி வீடை கட்ட முடியாது. அதுக்கு அப்போ அந்த அப்போ உள்ள விலைவாசி, அப்போ இருக்கிற அந்த மண் விலை, கல் விலை, கம்பி விலைலாம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ போயிருக்கும். ஆக அவங்க என்ன பண்ணுவாங்க, தொலைநோக்கு பார்வையோடு சிந்திச்சு செய்கிறது தான் இந்த பெண்ணோட ஒரு எண்ணம். அது குடும்பத்தினுடைய கல்வி, பசங்களோட கல்வியாக இருக்கட்டும், குடும்ப வளர்ச்சி, கல்யாணம், வீடு எல்லாமே தொலைநோக்கு பார்வையோட பின்னால் என்ன நடக்கணுன்றதை நினச்சி செய்கிறது தான் அந்த பின் புத்தி. அது முன்னால் பார்க்குறவங்களுக்கு தெரியாது, அதனுடைய பலன் போக போக தான் தெரியும். நாளாக நாளாக தான் அதனுடைய அந்த பின்புத்தினுடைய பலன் வந்து அனுபவிக்க அனுபவிக்க தான் தெரியும்.
ஆக பெண் புத் பெண் புத்திங்கிறது பின் புத்தி. பின்னால் என்ன நடக்குதோ அதை முன்கூட்டியே அவங்க அதை செஞ்சு அதை அவங்க அதை செய்வாங்க. அதுக்கு தான் அந்த பழமொழி. அது தெரியாமல் நிறைய பேர் பெண்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் நீ செய்து சரியில்லை சரியில்லை சரியில்லைன்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்துக்கு அது சரியில்லை அது போல தான் தெரியும். ஆனால் எதிர்காலத்துக்கு தான் அந்த அந்த அவங்க செய்கிற செயலுக்கு இப்போ எதிர்காலத்துக்கு தான் அதனுடைய பலன் கிடைக்கும். ஆக பெண் புத்தி பின் புத்திங்கிறது அது எதிர்காலத்தை நோக்கி எதிர்கால எதிர்கால திட்டத்தை நோக்கி செய்யக்கூடிய விஷயந்தான் அப்படிங்கிறது இன்றைக்கி நிதர்சனமான உண்மையாக இருக்குது. ஆக இதே போல் நம்ம வேறு ஒரு பழமொழியும் அடுத்த வாரம் இதே வேரும் திரிபும் பகுதியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுப்பிரமணிய பாண்டியன். நன்றி, வணக்கம்.